ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படி நம்பி வாழலாமே. நம்ம மேசராசிக்கார அன்பு நேயர்களே, நீங்க அடுத்தவர்கள் செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்சிருக்க காரியங்களை கூட அழகா திட்டம் திட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடிய சிறந்தவர்களா இருக்கீங்க. குறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேசராசிக்கார அன்பு நேயர்களே, எல்லோரும் ஆரோக்கியமா மனநலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு. நாங்க எப்படிம்மா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது மனதார நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. மேசராசிக்கார அன்பு நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய அழகான காலங்கள்ல காணல் நீரா மறைஞ்சு போக போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு எல்லாம் திருமண தடைகள் நீங்கி சந்தோஷமான திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பழைய பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர்ந்து உங்க வாழ்க்கையை பிரகாசமாக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா தொடர்ந்து நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே அழகா நிறைவேற போகுதுங்க. இந்த மேசராசிக்காரர்களே, இந்த வீடியோ பதிவை முழுமையா உங்களுக்கானதாங்க. மனதார புரிஞ்சுக்கோங்க. தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல கவலை வேண்டாமுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. மகரத்துல 4 கிரகங்கள் சேர்வதனால உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் ஆகிய சக்தி வாய்ந்த கிரகங்களோட சேர்க்கையால பல அற்புதமான யோகங்கள் உண்டாக போகுதுங்க. செவ்வாய் பகவான் உச்சம் பெறதுனால சொத்து சேர்க்கை, பூமி, வீடு, அரசு பதவிகள், உயர் கௌரவமான அரசு வேலைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. புதனும் சூரியனும் மகரத்துல சேர்வதனால பூதாத்திய யோகம் உண்டாகுதுங்க. சுக்கிரனும் சேர்வதால பல நன்மையான அழகான வாழ்க்கை முன்னேற்றங்கள் உண்டாக போகுதுங்க.
இந்த காலகட்டத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் ஆகிய 4 கிரகங்களும் 10ஆம் இடத்துல அமர போறாங்க. 10ஆம் இடம் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்க தொழில் அபிவிருத்தி அடையுமுங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. சுறுசுறுப்பா உற்சாகமா இருப்பீங்க. 10ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருக்கிறதுனால அரசனை போல சிறப்பான யோகம் உண்டாகுமுங்க. வேலையில கவனம் செலுத்தப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தனிப்பட்ட டென்ஷன், மன அழுத்தங்கள் எல்லாம் குறையுங்க. கடுமையான வேலைகளை செஞ்சீங்கன்னா உங்க மன அழுத்தம் அதிகரிக்கலாமுங்க. அதனால கொஞ்சம் வேலையை செய்யும் போது நிதானமா அமைதியா செஞ்சுக்கோங்க. கார் ஓட்டுறவங்க, டிரைவர்கள், டிராவல்ஸ் வச்சுக்கிறவங்க, ஜேசிபி, பொக்லைன் வச்சிருக்கவங்களுக்கு இந்த காலம் பொற்காலமா அற்புதமா இருக்க போகுதுங்க. சலூன், அழகு நிலையங்கள் வைத்திருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான லாபகரமான நேரமுங்க. மீடியா கம்பெனி, படம் எடுக்கிறது, தயாரிக்கிறது, சேனல் நடத்துறது போன்ற தொழில்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான வெற்றிகரமான காலகட்டமா இருக்குதுங்க. ரியல் எஸ்டேட் செய்யறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, கல் மண் ஜல்லி வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல காலமா லாபமான காலமா இந்த காலம் இருக்குதுங்க. லே அவுட் போட்டு விற்பவர்களுக்கு லாபம் நிச்சயமா அதிகமா கிடைக்குங்க. 10ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால பல விதமான தொழில் வாய்ப்புகள், அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. குடும்பம் கஷ்டப்பட்டா இன்னும் அதிகமா வேலை செய்யணுங்க. ஒரு வேலை முடிந்ததும் பார்ட் டைம் வேலை செய்யலாம். ராத்திரி பகல் பாராம வேலை செய்தா வறுமையை வெல்ல முடியுமுங்க. இந்த காலகட்டத்துல மேசராசிக்காரர்கள் வேகமான அழகான முன்னேற்றம் காண போறாங்க. நண்பர்களுடன் ஊர் சுற்ற நேரம் இருக்காதுங்க. 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஏழரை சனின்றதுனால பெரிய தொல்லைகள் கஷ்டங்கள் இருக்காதுங்க. குரு பகவான் 3ஆம் இடத்துல மறைந்து விபரீத ராஜயோகம் பெற்று பணப்புழக்கத்தை அதிகரிக்குமுங்க. பழைய கடன்கள் வசூலாகுமுங்க. சிறிய கடன்கள் வசூலாகுமுங்க. பழைய அக்கௌண்ட் பாக்கிகள் வசூலாகுமுங்க. டெய்லி கொஞ்சம் பணம் சேமிச்சீங்கன்னா அது பெரிய தொகையா மாறிடுமுங்க. அதனால பணம் சேர்த்து வைப்பதை ஒரு நல்ல பழக்கமா, தினசரி பழக்கமா மாத்திக்கொள்ளுங்க. 10ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால அரசனை போல யோகம் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. தொழில் அபிவிருத்தி, பிசினஸ் டெவலப்மெண்ட் ஏற்படுமுங்க. 1 ரூபாய் போட்டு 10 ரூபாய் எடுக்கும் வித்தை அதிகரிக்குமுங்க. இதுவரை கடன் கொடுத்திருந்த பணத்தை வாங்கி நகை வாங்க போறீங்க. இப்போது அந்த பணத்தை வைத்து பல கடைகளை போட போறீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்துல முதல் வருடம் முழுவதும் பல நன்மைகளும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்குமுங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களா உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை, உற்சாகம் பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்திகள் வரப்போகுதுங்க. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றா அழகா நடக்க தொடங்க போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுதுங்க. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களோட மதிப்பு பிறரிடம் உயரப் போகுதுங்க. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுதுங்க. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. தேவையில்லாத உறவுகள் தானாக விலக போகுதுங்க. மன உறுதி அதிகரிக்க போகுதுங்க. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க.
பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுதுங்க. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. வாழ்க்கையில தெளிவும் அமைதியும் ஏற்பட போகுதுங்க. அதிர்ஷ்டம் சிறு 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 வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பல விதமான அழகான மாற்றங்கள் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி மனதார வரப்போறாங்கங்க. உங்க வாழ்க்கை அருமையான சந்தோஷமான வாழ்க்கையா இருக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய அற்புத யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இதுவரை உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுமையா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோபமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட அமைதியா பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல் கவனத்தோடு இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவான மனதார பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவாக விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கிளற வேண்டாமுங்க. ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாமுங்க. சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. உணவு பழக்கத்துல கட்டுப்பாடு அவசியமுங்க. நம்பிக்கை இல்லாதவர்களிடம் அதிகம் பழக வேண்டாமுங்க. கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா விரிவா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்துற நினைவுகள்ல சிக்கிக்கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமா பாதுகாப்பா இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. பெற்றோர் மூத்தவர்களோட அறிவுரையை மதிச்சு நடக்கிறது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. தேவையான இடங்கள்ல இல்லைன்னு சொல்ல கற்றுக்கொள்ளுங்க. அப்பதாங்க நீங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளையும் சிக்கிக்கொள்ளாம இருக்க முடியுமுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாமுங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்க இருக்கிறாங்க அப்படின்னு மனதார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு அன்போடு வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வ வழிபாடு குலம் காக்குமுங்க, குலம் தலைக்குமுங்க. முதல்ல குலதெய்வமுங்க, அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வமுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வமுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்வீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதுமுங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையே பிரகாசமா மாத்திருமுங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருமுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருமுங்க. மேசராசிக்காரர்களே, இந்த வீடியோல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வெறும் வார்த்தைகள் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்மீக வார்த்தைகளுங்க. சாத்தியமற்றது என்று நீங்க சொன்ன விஷயங்களை கூட நிறைய பேர் சாத்தியமாக்கி இருக்காங்கங்க. காரணம் அவங்களுடைய எண்ணங்கள் தாங்க. எனவே வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை உள்கொண்டு உங்க வாங்க, கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கைய நல்ல விதமா அழகா அமைச்சுக்கோங்கங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மேசராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமுங்க மற்றும் ஊதா நிறமுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா 6 மற்றும் 7ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் பார்த்தீங்கன்னா மல்லிகை மலர் மற்றும் முல்லை மலருங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு போயிட்டு முருகர்கிட்ட உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைகளை மனதார சொல்லிக்கிட்டு வாங்க. கூடிய விரைவில் முருகர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே சரி செய்வாருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. மேலும் இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.